அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த உலகத்துல தாயின் சிறப்பை சொல்ல வருகிற நான்மணிக்கடிகை ஒரு நாலு செய்தியை சொல்லி சொல்லுது. ஒரு மனிதனுக்கு தன்னோட உடம்புல நிறைய உறுப்புகள் இருக்குல்ல, அதுல சிறந்த உறுப்பு எதுனா கண்ணை விட சிறந்த உறுப்பு வேற எதுவும் இல்லைங்குது. அது மாதிரி நமக்கு நிறைய உறவுகள் இருக்கு இல்லையா? ஒரு பொண்ணுக்கு மிகச்சிறந்த உறவு எதுனா கணவன் தான். கணவனை விட சிறந்த உறவு இல்லைங்குது. பெற்றோர்கள் நிறைய பொருள் சேர்க்கணும் போறாங்க, அந்த பெற்றோர்களுக்கு தங்கள் பிள்ளைகளோட சிறந்த பொருள் இல்லைன்னு சொல்லுது. இப்ப நாமெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த நமக்கெல்லாம் மிகச்சிறந்த கடவுள் எதுனா பெற்றெடுத்த தாயை விட சிறந்த கடவுள் இந்த உலகத்துல இல்லைன்னு நான்மணிக்கடிகை சொல்லுது. கண்ணின் சிறந்த உறுப்பு இல்லை, கொண்டானின் துண்ணிய கேளிர் பிறர் இல்லை, மக்களின் உண்மைய வாய் சான்ற பொருள் இல்லை, ஈன்றாளின் என்ன கடவுளும் இல்லை. ஈன்றவளை விட கடவுள் இந்த உலகத்துல இல்லைங்குது. அன்னையர் தின நாளில் தாயை போற்றுவோம். தாயின் மகிழ்வை நாம் என்றென்றும் விரும்புவோம். நன்றி, வணக்கம்.